அன்பு உறவுகளுக்கு ஆனந்த வணக்கம். புஸ்கர நவாம்ச யோகம் புகழ் தருமா தராதா அப்படின்றத பார்த்துக்கிட்டு வர்றோம். இப்போ புஸ்கர நவாம்சத்தில் இருக்கக்கூடிய கிரகம் யோகத்தை செய்யும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அந்த புஸ்கர நவாம்சத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எந்த வகையான யோகத்தை செய்யும், எப்படி செய்யும் அப்படின்னா, அந்த கிரகத்தின் வாயிலாகத்தான் அவர்களுக்கு புகழ் கிடைக்கும், அதன் மூலமாகத்தான் உயர்வு கிடைக்கும். அந்த வகையில் நாம் ஏற்கனவே எலான் மஸ்க் அவர்களோட ஜாதகத்தில் எப்படி அந்த புகழ் கிடைச்சது அப்படின்றத பார்த்தோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இரண்டு ஜாம்பவான்களோட ஜாதகம். ஒன்று, இந்த உலகில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் ஊக்க சக்தியாக உந்து சக்தியாக ஒரு ஆதர்ஷ நாயகனாக இருக்கக்கூடிய சுந்தர் பிச்சை அவர்கள். அடுத்ததாக இந்தியாவின் ஏவுகணை நாயகன் ஐயா அப்துல் கலாம் அவர்களுடையது. இப்போ இந்த இரண்டு பேர் ஜாதகத்திலே அந்த புஸ்கர நவாம்ச யோகம் எப்படி இருக்குது, அதன் மூலமாக அவர்களுக்கு புகழ் கிடைச்சதா அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல இப்போ திரையில் தெரிகிறது சுந்தர் பிச்சை அவர்களுடைய ஜாதகம். கன்னி லக்கணம், கடகராசி. லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல குரு ஆட்சியாக இருக்கிறார், அஞ்சில் ராகு இருக்கார், ஒன்பதில் சனி இருக்கார், ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சியாக இருக்கார், பத்தில் சூரியன் இருக்கிறார், பதினொன்றாம் இடத்துல பதினொன்றாம் அதிபதி சந்திரன் ஆட்சியாக இருக்கார். அதே பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் நீசமாக இருக்கிறார். செவ்வாய் நீசமாக இருக்கார். அந்த வீட்டுக்காரகன் சந்திரன் ஆட்சியாக இருக்கிறதுனால நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். லக்னாதிபதி புதன் அதே பதினொன்றில் இருக்கிறார், கேதுவோடு இணைஞ்சிருக்கிறார். இதுதான் அவரோட ஜாதகம். இப்போ இந்த ஜாதகத்தில் நாம் மற்ற எதையும் பார்க்க வரல. நாம் பார்க்கறது இன்னைக்கு புஸ்கர நவாம்ச யோகம். இப்போ சுந்தர் பிச்சை என்ன படித்தார், எப்படி படித்தார், குடும்பம், சூழல் அதெல்லாம் வந்து அடுத்து பார்ப்போம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது புஸ்கர நவாம்ச யோகம் எப்படி இவருக்கு வேலை செய்கிறது அப்படின்றது தான். இப்போ புஸ்கர நவாம்ச யோகம் அப்போ எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த சாரத்தில் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஹஸ்தம் நாளில் லக்னம், புனர்பூசம் ரெண்டில் சூரியன், பூசம் நாளில் சந்திரன், பூசம் நாளில் செவ்வாய், ஆயில்யம் ரெண்டில் புதன், மூலம் மூணில் குரு, மிருகசீரிசம் ஒன்றில் சுக்கிரன், ரோகிணி நான்கில் சனி, உத்திராடம் இரண்டில் ராகு, புனர்பூசம் நான்கில் கேது. இப்போ இந்த நட்சத்திரங்களில் இப்போ புஷ்கர நவாம்ச யோகத்தில் எந்த கிரகம் இருக்குது அப்படின்னா, புனர்பூசம் ரெண்டில் சூரியன். குருவினுடைய புஷ்கர நவாம்ச பாதங்களான இரண்டு நான்காம் பாதம், குருவினுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம் நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் சூரியன் இருக்கிறார். இப்போ சூரியன் மட்டும்தான் இங்கே புஸ்கர நவாம்ச யோகத்தில் இருக்கிறார். இப்போ இந்த சூரியன் எங்கே இருக்கார், எப்படி இருக்கார்? பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மூலமாக புகழ் பெறக்கூடிய ஜாதகம். இப்போ பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அப்போ தொழிலின் மூலமாக. சூரியன் என்பது நிர்வாகஸ்தானம். சூரியன் என்பது நிர்வாகி, தலைமை. இப்போ தலைமை பதவியின் மூலமாக, நிர்வாகத்தின் மூலமாக புகழ் பெறுவார். என்ன தலைமை, என்ன தொழில்? இப்போ சூரியன் இருப்பது மிதுன ராசி, காற்று ராசி. இப்போ மிதுனம் என்று சொன்னாலே, காற்று என்று சொன்னாலே தகவல் தொடர்பு. இதை எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணுறப்ப காற்று, தகவல் தொடர்பு, தலைமை, நிர்வாகம், இதன் மூலமாக புகழ் பெறுவார். அப்போ தகவல் தொடர்பு துறை நிறுவனத்தின் மூலமாக, அதில் தலைமை பதவியின் மூலமாக உலக புகழ் பெறுவார். அதே தான் சுந்தர் பிச்சை கூகுளில் ஜாயின் பண்ணுறார், கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர்றார். அந்த கூகுளுக்கே சிஇஓ அப்படின்னு இன்னைக்கு உலக புகழ் பெறுகிறார். அப்போ புஷ்கர நவாம்ச யோகம் பெற்ற கிரகம் புகழை தரும் அப்படின்றது இங்கே சரியாக இருக்குது சுந்தர் பிச்சை அவர்களுடைய ஜாதகத்திலே. அடுத்து நாம் பார்க்கறது ஐயா அப்துல் கலாம் அவர்களுடைய ஜாதகம்.